சத்யம் சிவம் சுந்தரம் மூலாதாரமும் அதன் சாராம்சமும் தனித்தனியானதும் கூட்டமுமான சத் சத்தியம் அவரே. எல்லாம் அறிந்த நிலையும் சைத்தன்யத்தின் சக்தியும் உணர்வும் நினைவும் செயலுமான சித் சிவம் அவரே. ஞான விளக்கும் அதன் ஒளியும் கம்பீரமும் இனிய நாதமும் ஆனந்தமுமான சுந்தரம் அவரே. ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் மூன்று, அத்தியாயம் ஒன்று. உதய ஞாயிறு. உரவகொண்டாவில் உயர்நிலைப் பள்ளியில் நான்காவது படிவத்தில் படித்துக் கொண்டிருந்த பதினான்கு வயது நிரம்பிய சத்யநாராயண ராஜு என்னும் இளைஞர் ஒரு நாள் மாலை புத்தகப்பையை தூக்கி எறிந்துவிட்டு, என்னை பின்பற்றுபவர்கள் அழைக்கிறார்கள், என் பணி காத்திருக்கிறது, இனி நான் உங்களுக்கு உரியவன் அல்ல என்று கூறியவராய் தமது சகோதரரின் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்து கொண்டு ஒரு பாடலை பாடினார். அங்கு குழுமியிருந்தவர்களிடம் தம்மை தொடர்ந்து பாடும்படி கூறினார். பிறப்பு, போராட்டம், வெற்றி, தோல்வி, இளைப்பாறுதல், நோய், மரணம் ஆகிய சங்கிலிப் பிணைப்பிலிருந்து விடுபட விரும்புபவர்கள் குருவின் பாதங்களை வணங்குங்கள் என்பதே அந்த அற்புதம் நிறைந்த அவதாரம் அளித்த அறிவிப்பு. இந்த நற்செய்தி எங்கும் பரவியது. மகாராஷ்டிரத்தில் உள்ள ஷிரடியில் வாழ்ந்த சாயிபாபா தாம் வாக்கு கொடுத்த வண்ணம் மறுபடியும் தோன்றியுள்ளார் என்ற நற்செய்தி நாடு முழுவதும் பரவியது. ஷிரடியை நோக்கி சென்று கொண்டிருந்த யாத்ரீகர்கள் பாபா பிறந்து வளர்ந்த பாடலிலும் ஆடலிலும் இசையிலும் அற்புதத்திலும் குழந்தை பருவத்தை கழித்த Puttaparthi யை நோக்கி அருவியாகப் பெருகி வந்தனர். முடவர்கள், நோயாளிகள், துன்புற்றவர்கள், உன்மத்தம் கொண்டவர்கள் ஆகியோர் அண்மையிலிருந்தும் தொலைதூரத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கில் வந்தனர். பாபா அவர்களுக்கு ஆறுதல் அளித்து அறிவுரை கூறி நோயை அகற்றி அனுப்பி வைத்தார். தம்மிடம் அறிவுரை பெற வந்தவர்களுடைய நிகழ்காலத்தை உருவாக்கிய இறந்த காலத்தையும் எதிர்காலத்தை முடிவு செய்யும் நிகழ்காலத்தையும் வெளிப்படுத்தினார். துயருற்றவர்களிடம் தமது அளவிட முடியாத அன்பை பொழிந்தார். ஏழை பணக்காரர் என்ற பேதமின்றி அன்பு காட்டினார்.
இயற்கை விதிகளைக் கடந்த அதிமானிட சக்தியை வெளிப்படுத்துகிற அவருடைய ஞானம் மிகவும் மேன்மை வாய்ந்த முனிவர்களின் திறமையையும் மிஞ்சியதாக இருக்கிறது. அவரை பரிசோதிக்க வந்தவர்கள் அவரை புகழ்ந்து பாட அவரிடமே தங்கிவிட்டார்கள். அவரை புகழ்ந்தவர்கள் மக்கள் அனைவரும் அந்த ஆனந்தத்தில் பங்கு பெற வேண்டும் என்று விரும்பினர். இவ்வாறாக இந்த தலைவரின் வெற்றி உலகின் ஒரு பகுதியிலிருந்து மறுபகுதிக்கு பரவலாயிற்று. அதுவே நிலத்தை பண்படுத்துதல், சித்தமாக்குதல் என்ற செயல் திட்டம். கன்னியாகுமரியிலிருந்து கிலன்மார்க் வரை இந்தியா முழுவதும் அருள்மிகுந்த சுற்றுப்பயணம் செய்து முடித்த புத்துணர்வோடு பாபா தமது முப்பத்தி இரண்டாவது வயதில் தமது தர்ம ஸ்தாபனத்தை, அதாவது அறநெறியை உயிர்ப்பித்து திரும்பவும் நிலைநாட்டும் பணியை மிக பரந்த அளவில் விரிவுபடுத்த முடிவு செய்தார். தெலுங்கு, ஆங்கிலம், தமிழ், மலையாளம், கன்னடம், மராத்தி, குஜராத்தி, வங்காளம், இந்தி ஆகிய ஒன்பது மொழிகளில் சனாதன சாரதி என்னும் மாத பத்திரிகை ஒன்றினை அவருடைய அழைப்பின் எக்கால முழக்கமாக, தூண்டி எழுப்பும் சங்கொலியாக, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்னும் உட்பகையின் மேல் எழுப்பும் போர்க்கொடியாக வெளியிட முடிவு செய்து தொடங்கி வைத்தார். அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக இறைவனின் புகழைப் பாடும்படி தூண்டினார். மனித குலத்தை தம்மை நோக்கி முன்னேறும்படி ஊக்குவித்தார். நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஐயம், ஏமாற்றம், வாக்குவாதம், குழப்பம் எனப்படும் இரக்கமற்ற ஒளிக்கதிர்களால் காய்ந்து வெடித்துக் கிடந்த மனித இதயங்களில் மழைமுகில் போல துணிவு, உறுதி ஆகிய அருள் மழையை பொழிந்தார். உலக நாடுகள் அனைத்திலும் வாழ்ந்து வந்த சாதுக்கள், மகான்கள் ஆகியவர்களின் உறுதியான அனுபவங்களையும் கால வரையறையற்ற வேதங்களின் பிரமாணங்களையும் பலப்படுத்த உதவும் விதைகளான சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை என்னும் விதைகளை தெளித்தார். அவருடைய அன்பின் ஒளியால் அநேகம் பேர்கள் தீண்டப்பட்டார்கள். பல பேர்கள் அவருடைய சொற்பொழிவால் தூண்டப்பட்டவர்களாய் சாதகம், சேவை என்னும் பெருமுயற்சியில் ஈடுபட்டார்கள். புற உலகில் நிழலைத் தேடி அலையாமல் அக உலகில் சத்திய பொருளைத் தேட தூண்டப்பட்டார்கள். பஜனை என்னும் சாதகம் மூலமாக இறைவனோடு மெய்மறந்து ஒன்றும் பேரின்ப நிலையைத் தரும் ஊற்றுக்கண்ணை திறக்க உதவினார் பாபா. சென்னையில் நடந்த ஸ்ரீ சத்யசாயி சேவா குழுக்களின் முதலாவது அகில இந்திய மகாநாட்டுக்கு இந்த சாதகர்கள் அழைக்கப்பட்டார்கள். அதில் அவர்கள் சமூக சேவை செய்யவும் ஆத்ம சாட்சாத்காரத்தை பெறவும் புதிய பார்வை, புதிய உற்சாகம் என்னும் ஆயுதங்களை பெற்றார்கள். இவ்வாறாக ஊன்றப்பட்ட விதைகள் சாயி என்னும் ஆதவனின் ஒளியால் முளைத்து தழைத்து வளர்ந்து வருகின்றன.
சத்யம் சிவம் சுந்தரத்தின் முதலிரண்டு பாகங்களில் இந்த நிகழ்ச்சிகள் விவரிக்கப்பட்டுள்ளன. பாகவதத்தை இறைவன் விண்ணுலகை மனித இதயங்களுக்கு கொண்டு வந்து மனிதன் தனக்குத்தானே விதித்துக் கொண்ட சிறைவாசத்திலிருந்து மீட்ட கதையை நான் இப்பொழுது கூறத் தொடங்குகிறேன் என்கிறார் இந்நூலாசிரியர். சாய் அன்பர்களே, அத்தியாயம் ஒன்று இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.